நேயர்கள் அனைவருக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. என்றும் உங்களுக்காக உங்கள் முல்லையாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் முல்லை பதில். தனியார் தொலைக்காட்சியில் தொகுப்பாளராக இருந்து பின்னர் சீரியல்களில் பிஸியானவர் நடிகை விஜே சித்ரா. தற்போது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் முல்லை கேரக்டரில் நடித்து ரசிகர்கள் பேரன்பை பெற்றுள்ளார். சமீபத்தில் இவருக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இதனையடுத்து சித்ரா ரசிகர் ஒருவர் இனி நீங்கள் முல்லை கதாபாத்திரத்தில் நடிக்க மாட்டீர்கள் என்று சொல்கிறார்களே, அது உண்மையா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு என்றும் உங்களுக்காக நான் உங்கள் முல்லையாக வதந்திகளை நம்ப வேண்டாம் என தெரிவித்துள்ளார் சித்ரா. விஜய் டிவியில் பாப்புலர் தொடர்களில் ஒன்று பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ. இந்த சீரியலில் சில வாரங்களுக்கு முன்புதான் பழனியின் நிச்சயதார்த்தம் நின்று போனது. அதற்கு காரணம் பழனியின் சொந்த அண்ணன்களே. அவர்கள் பெண் வீட்டில் சொல்லி திருமணத்தை நிறுத்தி இருப்பார்கள். இந்நிலையில் பழனிக்கு மீண்டும் திருமண ஏற்பாடு ஆகும் நிலையில் அந்த திருமணமும் நின்றுவிடுகிறது. பெண் வீட்டார் சென்றுவிடும் நிலையில் பழனியின் வில்லன் அண்ணன்கள் வேறொரு பெண்ணை காட்டுகின்றனர். இந்த பெண் திருமணம் செய்து கொள்ள தயாராக இருக்கிறார், சரி என்று சொன்னால் இங்கேயே திருமணத்தை நடத்தலாம் என அவர்கள் கூறுகின்றனர். தன் முன்னிலையில் தான் பழனியின் திருமணம் நடக்க வேண்டும் என்று இதுபோன்று ஒரு விஷயத்தை பழனியின் அண்ணன்கள் செய்து வருகின்றனர். இதற்கு பழனி என்ன முடிவு எடுக்கப் போகிறார், அவரது அண்ணன்கள் செய்த சதியில் இருந்து எப்படி தப்பிக்கப் போகிறார் என்பது மிகப்பெரிய ட்விஸ்டாக இருக்கப் போகிறது. செய்தி வெளியான நிலையில் அதற்கு அவர் வீடியோவில் விளக்கம் அளித்துள்ளார். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் மீனா கதாபாத்திரத்தில் நடித்து வருபவர் நடிகை ஹேமா. இவர் கேன்சரால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சமூக வலைத்தளத்தில் செய்திகள் வெளியாகின. இதுகுறித்து நடிகை ஹேமா தனது யூடியூப் சேனலில் விளக்கமளித்து வீடியோ ஒன்றை நேற்று வெளியிட்டுள்ளார். அதில் கடந்த சில மாதங்களாக கழுத்து பகுதியில் நான்கு சென்டிமீட்டர் அளவுக்கு கட்டி ஒன்று இருந்துள்ளது. இது கேன்சர் கட்டியாக இருக்குமோ என எண்ணி மருத்துவமனை சென்று பரிசோதனை செய்து வந்தேன். இந்த பரிசோதனை முடிவு வெளியாக சில நாட்களாகும் நிலையில் பயத்தில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சின்னத்துரை நடிகை ஹேமாவுக்கு கேன்சர் என்ற செய்தி வெளியான நிலையில் அதற்கு அவர் வீடியோவில் விளக்கமளித்துள்ள நிலையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் மீனா கதாபாத்திரத்தில் நடித்து வருபவர் நடிகை ஹேமா. இவர் கேன்சரால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சமூக வலைத்தளத்தில் செய்திகள் வெளியாகின. இதுகுறித்து நடிகை ஹேமா தனது யூடியூப் சேனலில் விளக்கமளித்து வீடியோ ஒன்றை நேற்று வெளியிட்டுள்ளார். அதில் கடந்த சில மாதங்களாக கழுத்து பகுதியில் நான்கு சென்டிமீட்டர் அளவுக்கு கட்டியொன்று இருந்துள்ளது. இது கேன்சர் கட்டியாக இருக்குமோ என எண்ணி மருத்துவமனை சென்று பரிசோதனை செய்து வந்தேன்.
இந்த பரிசோதனை முடிவு வெளியாக சில நாட்களாகும் நிலையில் பயத்தில் தூக்கமில்லாமல் தவித்து வந்தேன். இதையடுத்து குடும்பத்தினருடன் ஆலோசனை செய்த பிறகு அந்த கட்டி அகற்ற முடிவு செய்து மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டேன். அங்கு வெற்றிகரமாக கட்டி அகற்றப்பட்டது. இதையடுத்து குடும்பத்தினருடன் ஆலோசனை செய்த பிறகு அந்த கட்டி அகற்ற முடிவு செய்து மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டேன். அங்கு வெற்றிகரமாக கட்டி அகற்றப்பட்டது. இந்த கட்டி சாதாரணமாக கட்டிதான் என்று பயப்படும்படி ஒன்றுமில்லை என்று மருத்துவர்கள் கூறியுள்ளனர். பெண்கள் தங்கள் உடல் நலனை சரியாக கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். பாண்டியன் ஸ்டோர்ஸ் பெண்ணை காப்பாற்றுவாரா பாக்கியா? எதிர்ப்பில் ரசிகர்கள். பாக்கியலட்சுமி சீரியலில் பாக்கியா ஆர்டர் செய்து கொடுக்க வந்த இடத்தில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்ப பெண்ணை பின்தொடரும் நிலையில் இப்பெண்ணை எவ்வாறு காப்பாற்றப் போகின்றார் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. பிரபல டிவியில் ஒளிபரப்பாகும் பாக்கியலட்சுமி சீரியலுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து வரும் நிலையில் டிஆர்பியிலும் முன்னணி இருந்து வருகின்றது. பாக்கியாவை வேண்டாம் என்று விவாகரத்து செய்துவிட்டு ராதிகாவை திருமணம் செய்து தனியாக இருந்து வந்த நிலையில் தற்போது பாக்கியாவின் வீட்டுக்கே வந்துள்ளார். ராதிகா பாக்கியாவுக்கு ஆறுதலாக இருந்து வருகிறார். ஆனாலும் பாக்கியா அடுத்தடுத்து பிரச்சினையை சந்தித்து வரும் நிலையில் தனது தொழிலில் அடுத்தடுத்த இடத்துக்கு சென்றுள்ளார். தற்போது பாக்கியாவுக்கு புதிய ஆர்டர் ஒன்றும் கிடைத்துள்ளது. இதனால் எழிலுடன் பாக்கியா சென்றுள்ள இடத்துக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பமும் வந்துள்ளது. இரண்டு சீரியலின் மகா சங்கமம் தொடர் சென்று கொண்டிருக்கும் நிலையில் ஊரிலிருந்து காதலனுடன் எஸ்கேப் ஆன ராஜி பாக்கியலட்சுமி கண்ணில் தென்படுகிறார். இவ்வாறு தொடர்ந்து அப்பெண்ணை பார்க்கும்படியாக சந்தர்ப்பம் வந்துள்ள நிலையில் ராஜியை குறித்த நபரிடமிருந்து எவ்வாறு பாக்கியா காப்பாற்றுவார் என்ற எதிர்பார்ப்பு பயங்கரமாகவே இருக்கிறது. இவ்வாறாக பாண்டியன் ஸ்டோர் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.